அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இந்த செய்தியை கேட்க ஆவலோடு ஆமென் எதிர்பார்ப்போடு இருக்கிற உங்களை இயேசுவின் நாமத்திலே வாழ்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே ஒரு வித்தியாசமான செய்தியை உங்களுக்கு முன்னாலே வைக்க என் ஆண்டவர் என்னை பாரப்படுத்தினார். செய்திக்கு ஆதாரமாக வாசிப்போம் ரோமர் 10வது அதிகாரம் 17வது வசனத்தை. ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். இந்த வசனத்தை ஆதாரமாக கொண்டு ஒரு சின்ன செய்தியை உங்களுக்கு முன்னாலே வைக்க ஆண்டவர் அடிமைக்கு கிருபை பாராட்டட்டும். இருக்கிற இடங்களிலே கண்களை அடைத்து ஒரு சின்ன ஜெபத்தை நாம் ஏறெடுப்போம். அல்லேலூயா. என் நல்ல தேவனே, பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தைகளை மையமாக கொண்டு ஒரு சின்ன செய்தியை சொல்ல, அந்த செய்தி உடைய பிள்ளைகளுக்கு பயனுள்ள செய்தியாக மாற, தேசத்திலே எழுப்புதலுக்கு ஆண்டவரே காரணமாக அமைய என் ஆண்டவர் இரக்கம் பாராட்டும். உம்முடைய கரத்திலே ஆண்டவரே அடிமையை தாழ்த்துகிறேன். கேட்கின்ற ஒவ்வொருவருடைய இருதயத்திலும் கர்த்தர் கிரியை செய்யும். தேவ கரம் தாங்கட்டும். தொடர்ந்து ஆண்டவரே நீர் மகிமைப்படும். சகல துதியும் கனமும் மகிமை எல்லாம் நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகிறான், ஆண்டவருடைய வார்த்தைகளை கேள்விப்படும் போது விசுவாசம் ஏற்படுகிறது என்று. ஆமென். ஆண்டவருடைய வார்த்தைகளை, வசனங்களை ஜனங்கள் எப்படி கேட்பார்கள்? ரோமர் 10ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் கூறுகிறது, பிரசங்கிக்கிறவர்களால் கேள்விப்படுவார்கள் என்று. பிரசங்கத்தை கேட்கிறவர்கள் வசனங்களை, வார்த்தைகளை விசுவாசிக்க வேண்டுமேயானால் பிரசங்கிக்கிறவர்கள் ஆண்டவரால் அனுப்பப்பட்டவர்களாக இருந்தாக வேண்டும். ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, பிரசங்கத்தை, ஆண்டவருடைய வசனத்தை பேசுகிறவர்கள், ஆமென். ஓ அருமையானவர்களே, இந்த வசனங்களை பேசுகிற போது அந்த வசனங்களை, ஆமென், ஓ ஜனங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டுமேயானால் அவர்கள் யாராக இருக்க வேண்டும்? ஆண்டவரால் அனுப்பப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அல்லாது பேசுகிறதுனாலே ஒரு பயனும் ஏற்படாது. வாசிப்பு அருமையானவர்களே, யோவான் எழுதிய சுவிசேஷம் 1வது அதிகாரம் 6, 7 ஆகிய வசனங்களை. தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனுஷன் இருந்தான், அவன் பேர் யோவான். அவன் தன்னால் எல்லாரும் விசுவாசிக்கும்படி அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க சாட்சியாய் வந்தான். பாருங்க, அவன் எல்லாரும் விசுவாசிக்கும்படி அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க சாட்சியாய் வந்தான். யார் அந்த ஒளி அருமையானவர்களே? யோவான் 12வது அதிகாரம் 46வது வசனத்தில் ஆண்டவர் இயேசு கூறுகிறார், நான் உலகத்திற்கு ஒளியாய் வந்தேன் என்று. நான் உலகத்திற்கு ஒளியாய் வந்தேன் என்று இயேசு கூறுகிறார். ஆக யோவான் ஸ்நாபகன் அந்த மெய்யான ஒளியை குறித்து சாட்சி கொடுத்த போது, பிரசங்கம் பண்ணின போது, எருசலேம் நகரத்தாரும் யூதேயா தேசத்தார் அனைவரும் யோர்தானுக்கு அடுத்த சுற்றுப்புறத்தார் யாவரும் அவனிடத்தில் போய் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியில் அவனால் ஞானஸ்நானம் பெற்றார்கள் என்று மத்தேயு 3ஆம் அதிகாரம் 5, 6 ஆகிய வசனங்களிலே வாசிக்கிறோம். மாத்திரமல்ல தேவ பிள்ளையே, பரிசேயரிலும் சதுசேயரிலும் அநேகர் அவனிடத்தில் வந்தார்கள். பாருங்க, இந்த பரிசேயர் என்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? சுய நீதியை கொண்டே நன்மை பெறலாம் என்று போதிக்கிறவர்கள். அடுத்து சதுசேயரோ சரீர உயிர்த்தெழுதல் இல்லை, தேவதூதனும் ஆவியும் இல்லை என்பவர்கள். ஹல்லேலூயா. தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனிதன் யோவான் பிரசங்கம் பண்ணிய போது அருமையான தேவ பிள்ளைகளே, அவனுடைய பிரசங்கத்தை கேட்டு யார்? எருசலேம் பட்டினத்தார், யூதேயா தேசத்தார், யோர்தானை சுற்றுப்புறத்தில் உள்ள ஜனங்கள் மாத்திரமல்ல, பரிசேயர் சதுசேயர் என்கின்றவர்களும் ஆமென் அவனிடத்திலே வந்தார்கள், பாவ அறிக்கை செய்தார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, அவனால் ஞான ஸ்நானம் பெற்றார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. காரணம் என்ன அருமையான தேவ பிள்ளைகளே? ஓ, அந்த ஜனங்கள் எல்லாம் இவன் அண்டையிலே வந்து இவன் சொன்ன வார்த்தைகளை விசுவாசித்து இவனிடத்திலே பாவ அறிக்கை செய்து இவனால் ஞானஸ்நானம் பெற காரணம் என்ன? ஆமென். யோவான் தேவனால் அனுப்பப்பட்ட ஊழியக்காரனாக இருந்தான். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஓ, யோவான் தேவனால் அனுப்பப்பட்ட தேவ மனிதனாக இருந்தான். ஆகவேதான் இந்த ஜனங்கள், யோர்தானை சுற்றியுள்ள ஜனங்கள், புறஜாதி ஜனங்கள், அருமையான சதுசேயர், பரிசேயர், அப்படி எருசலேம் நகரத்தார், யூதேயா தேசத்தார் அனைவரும் அவனிடத்தில் வந்து பாவ அறிக்கை செய்து அப்படியே ஞானஸ்நானம் பெற்றார்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆகவே இந்த நாட்களிலே தேசமெங்கும் ஏராளம் பிரசங்கிமார்கள் உண்டு. இவர்களில் ஆண்டவரால் அனுப்பப்பட்டேன் என்று தைரியமாய் சொல்வதற்கு எத்தனை பேருக்கு கூடும்? அருமையானவர்களே, நிச்சயமாக நான் கூறுவேன், பலருக்கும் கூற முடியாது. வேதத்தை நன்றாக கற்று தேறியவர்கள் உண்டு. அருமையான தேவ பிள்ளைகளே, பெரிய பட்டங்களை பெற்றவர்கள் உண்டு. ஓ, பிரசங்க மேடைகளிலே மணிக்கணக்காக பேசுகிறவர்கள் உண்டு. அடுக்கு மொழிகள் அலங்கார வார்த்தைகளால் பேசுகிறவர்கள் உண்டு. வேதத்தின் வசனங்களுக்கு வித்தியாசமான விளக்கங்களை கொடுத்து அருமையான தேவ பிள்ளைகளை வியாக்கியானங்களை கொடுத்து பேசுகிறவர்கள் உண்டு. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. மாத்திரமல்ல, மேடை முழுவதும் ஓடி துள்ளி சாடி குதித்து ஆண்டவருடைய வார்த்தைகளை பேசுகிற மனிதர்களும் உண்டு. ஆனாலும் அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த தேசத்திலே ஒரு எழுப்புதலை இதுவரையிலும் நாம் காண முடியவில்லை. காரணம் என்ன? பாண்டித்தியம் பெற்ற பட்டதாரிகள், அடுக்கு மொழிகள் அலங்கார வார்த்தைகளால் பேசுகிறவர்கள், வேத விளக்கங்களை ஆமென் அவர்களுடைய அறிவாற்றலினாலே ஆமென் இந்த நாட்களிலே வித்தியாசமான விளக்கங்களை கொடுத்து ஜனங்களை அப்படியே கவர்ந்திழுக்கின்ற பிரசங்கிமார்கள் உண்டு. அடுக்கு மொழிகள் அலங்கார வார்த்தைகளால் பேசுகிறவர்கள் உண்டு. மாத்திரமல்ல, மேடையிலே துள்ளி சாடி ஓடி குதித்து ஆமென் பேசுகிறவர்கள் உண்டு. என்றாலும் இந்த தேசத்திலே இதுவரையிலும் ஒரு எழுப்புதலை காண முடியவில்லை. காரணம் என்ன தேவ பிள்ளையே? காரணம் என்ன? இவர்கள் என் ஆண்டவரால் அவே அனுப்பப்பட்டவர்கள் அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவரால் அனுப்பப்பட்டவர்களாக இருந்திருப்பார்களே. ஆனால் இந்த நாட்களிலே என்றைக்கோ எழுப்புதல் உருவாகி இருக்க அருமையானவர்களே, பலர் சப்தமிடுகிறவர்களாகவும் ஜனங்களை இயேசுவண்டை ஈர்ப்பதை விட்டு தங்களுக்கு நேராக ஈர்ப்பவர்களாகவும் மாறிப்போனார்கள். மாத்திரமல்ல, பலரும் கூலிக்காக, இந்த வார்த்தைக்காக நான் வருந்துகிறேன், கூலிக்காக கொக்கரிக்கிறவர்களாகவும் மாறிப்போனார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. சென்ற நாளிலே ஒரு டிவி புரோகிராமிலே ஒரு மனிதர் பேசிய செய்தியை நான் கேட்டேன். ஏறத்தாழ 2 மணி நேரம் அவர் ஆமென் பிரசங்கம் பண்ணினார். என்ன அருமையான வார்த்தைகள், என்ன அருமையான சொல்லலங்காரம், அருமையான தேவ பிள்ளைகளே, அந்த நடை அலங்காரம், அவர் காரியங்களை அப்படியே புட்டப்பட அந்த மெத்தட் அருமையான ஒரு இது அல்ல என்னை மிக அதிகமாக கவர்ந்தது. ஆக அந்த பிரசங்கத்தை முதலில் இருந்து கடைசி வரையிலும் நான் அப்படியே ரசித்து கேட்டுக்கொண்டே இருந்தேன். ரசிக்க முடிந்தது, ஆனாலும் ருசிக்க முடியவில்லை. காரணம், தேவ பிள்ளையே, என் ஆண்டவர் அந்த பிரசங்கத்திற்குள்ளே இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. 2 மணி நேரம் பேசினாரு, அழகா இருந்து, இலக்கிய செறிவோட இருந்து, அருமையான தேவ பிள்ளை அவர் அந்த காரியங்களை எல்லாம் அடுக்கடுக்கா சொன்னதெல்லாம் கவர்ச்சிகரமா இருந்து. ஆனால் ஓ அருமையான தேவ பிள்ளையே, என் இயேசு அதற்குள்ளே இல்லை என்பதை நான் உணர்ந்தேன். மாத்திரமல்ல அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களிலே பலர் நடத்துகிற ஆராதனைகளும் அப்படித்தான் இருக்கிறது. எத்தனை நடிப்பு, எத்தனை துடிப்பு, எத்தனை கவர்ச்சி. அருமையான தேவ பிள்ளைகளே, நான் இவைகளை கூறுகிற போது உங்கள் சிலருக்கு அவே வருத்தமாக இருக்கும், வழக்கத்துக்கு மாறாக சகோதரர் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறாரே என்று. இந்த நாட்களிலே இந்த தேசத்திலே நடைபெறுகின்ற நிகழ்ச்சிகளை பார்த்து என் ஆண்டவர் துக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். எழுப்புதல் என்கின்ற நிலையிலே அவன் பேசுகிறவர்கள், எழுப்புதல் என்கின்ற நிலையிலே ஆராதனைகளை நடத்துகிறவர்கள், ஜனங்களை இயேசு அண்டை ஈர்ப்பதை விட்டு தங்கள் அண்டையிலே ஈர்த்து கொண்டிருக்கிறார்களே என்ற வேதனையோடு என் ஆண்டவர் அம்மே பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகவேதான் இந்த நாளிலே இந்த செய்தியை அடிமை வாயிலாக உங்களுக்கு முன்னாலே வைத்துக் கொண்டிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, எழுப்புதல் என்றால் ஜனங்களை உற்சாகப்படுத்தி, உணர்ச்சி வசப்படுத்தி, ஆர்ப்பரிக்க வைத்து, அவே ஓ ஜனங்களை அப்படியே சப்தமிட வைத்து அப்படியே எழுப்பி விடுவதுதான் எழுப்புதல் என்று சில அவே கருதுகிறார்கள். அல்லேலூயா. இப்படியாக ஆர்ப்பரிக்க வைத்து அருமையான தேவ பிள்ளைகளை உணர்ச்சி வசப்படுத்தி அப்படியே மகிழ பண்ணி அப்படியே இதுதான் எழுப்புதல் என்று ஜனங்களை நம்ப வைத்து, அருமையான தேவ பிள்ளைகளே, ஓ இந்த ஜனங்கள் இந்த கூடுகைகளை விட்டு வீட்டிற்கு போவதற்குள்ளே, ஆமென், மைதானத்தை விட்டு வீட்டிற்கு போவதற்குள்ளே, இந்த ஆலயங்களை விட்டு வீட்டிற்குள்ளே போவதற்குள்ளே இந்த மகிழ்ச்சி அவர்களை விட்டு போய்விடுகிறது. இந்த குதூகலம் கொண்டாட்டம் அவர்களை விட்டு போய்விடுகிறது. ஆகே அருமையான தேவ பிள்ளைகளே, ஓ இந்த நாட்களிலே இப்படியாக ஜனங்கள் வஞ்சிக்கப்படுகிறார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. 18ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப நாட்கள் இங்கிலாந்து தேசம் ஆவிக்குரிய காரியங்களிலே செத்து கிடந்த நாட்கள். அங்கே ஆலயங்கள் இருந்தன, ஆயர்களும் இருந்தார்கள். ஆனால் கடமைக்கான வழிபாடுகள் தான் அங்கே நடைபெற்றுக் கொண்டிருந்தது. தேசமெங்கும் கொலைகள், கொள்ளைகள், வீதிகள் தோறும் மதுபானத்தின் திரட்சி, வேசித்தனம், விபச்சாரம், சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடந்த சூழ்நிலை, அடிமை வியாபாரம் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்தது. துன்மார்க்கர் தெருவெங்கும் சுற்றி திரிந்தார்கள். <laughs> எங்கே 18ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப நாட்களில் இங்கிலாந்து தேசத்தின் பரிதாபமாக சூழ்நிலை. இந்த நாட்களிலே ஆமேன் பேர் பெற்ற எழுத்தாளன் ஒருவன் எழுதுகிறான், இப்படியாக எழுதுகிறான். அருமையான தேவ பிள்ளையே, அவனுடைய பேர் ஜான். லண்டன் பட்டணத்தை பற்றி இப்படியாக எழுதுகிறான். இன்று இரவு நீ இங்கே நடமாடுவாயானால் மரிக்க ஆயத்தமாயிரு. இரவு ஆகாரத்திற்கு முன் உனது மரண சாசனத்தை எழுதி வைத்து விடு. எங்கே? லண்டன் பட்டணத்துல நீ ராத்திரி எங்க நடமாடிக்கிட்டு இருக்குதியே, இந்த பட்டணத்துல நீ தங்கணும்னா இந்த ராத்திரி நீ சாப்பிட போறதுக்கு முன்ன, உன்னை ராஜாப்பாட்டை எடுப்பதற்கு முன்னால உன்னை மரண சாசனத்தை எழுதி வைத்து விட்டு அவன் சாப்பிட்டுட்டு தூக்கப்பா அப்படின்னு சொல்றான்.
அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்க, இங்கிலாந்து தேசத்தின் தலைநகர் லண்டன் பட்டினம். அந்த பட்டினத்தின் அந்த நாளைய சூழ்நிலை, ஏன் இங்கிலாந்து தேசத்தின் அந்த நாளுடைய சூழ்நிலை, உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு இல்லாத நிலை. அல்லேலூயா, அல்லேலூயா. பார்த்தீங்களா? 18ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப நாட்களிலே இங்கிலாந்து தேசத்தின் பரிதாபமான சூழ்நிலை. ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நாட்களிலேதான் ஜான் வெஸ்லி என்கின்ற தேவ மனிதனை கர்த்தர் ஆமென் எழுப்பினார். அவருடைய பிரசங்கங்கள், அவருடைய ஜெபங்கள் ஆன்மீகத்திலே செத்து கிடந்த தேசத்தை அவே அசைத்தது தேவ பிள்ளையே. உள்ளங்களை உடைத்தது தேவ பிள்ளையே. மக்கள் மனம் திரும்பினார்கள். மதுபான கடைகள் அடைபட்டது. விபச்சார மையங்கள் மூடப்பட்டன. கொள்ளை லாபம் ஆமென் எடுக்கிற வியாபாரிகள் மனம் திரும்பினார்கள். நீதித்துறை நேர்மையாய் செயல்பட்டது. சபைகளெல்லாம் எழுப்புதலுக்குள்ளே வந்தது. ஆமே, தேசம் இயேசுவை கண்டது. எவ்வளவு பயங்கரமான சூழ்நிலை தேசத்துல. அந்த பயங்கரமான சூழ்நிலையிலே ஜான் வெஸ்லி என்கின்ற தேவ மனிதனை என் ஆண்டவர் அனுப்பினார். என் ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவனாக இருந்தார். என் ஆண்டவரால் முன்குறிக்கப்பட்டவனாக இருந்தார். அவருடைய வார்த்தைகளை, அவன் கூறிய வேத வசனங்களை ஜனங்கள் விசுவாசித்தார்கள், ஏற்றுக்கொண்டார்கள். காரணம், அவன் தேவனால் அனுப்பப்பட்ட மனிதனாக இருந்தான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரித்திரம் இப்படியாக குறிப்பிடுகிறது. ஜான் வெஸ்லியின் காலத்திற்கு முந்தைய இங்கிலாந்து, ஜான் வெஸ்லியின் காலத்திற்கு பிந்தைய இங்கிலாந்து. பார்த்தீர்களா? ஒரு தேவ மனிதனால், என் ஆண்டவரால் அனுப்பப்பட்ட ஒரு தேவ மனிதனால் ஒரு சரித்திரம், ஆமென், தேசத்தின் சரித்திரம் இரண்டாக பகுக்கப்படுகிறது. அருமையான தேவ பிள்ளையே, நமக்கு தெரியும் கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் சரித்திரம். ஆனால் ஒரு தேவ மனிதனுடைய வாழ்க்கை சரித்திரத்தை எழுதுகிற போது அந்த ஆசிரியர் இப்படியாக எழுதுகிறான். அருமையானவர்களே, ஓ, ஜான் வெஸ்லியுடைய காலத்திற்கு முந்தைய இங்கிலாந்து, ஜான் வெஸ்லியுடைய காலத்திற்கு பிந்தைய இங்கிலாந்து என்று எழுதுகிறான். ஹல்லேலூயா. இந்த மாற்றத்திற்கு காரணம் என்ன தேவ பிள்ளையே? ஆமென். ஜான் வெஸ்லியன் தேவனால் அனுப்பப்பட்ட தேவ மனிதனாக இருந்தான். தேவ பிள்ளையே, நேர்முழங்கால் ஜெப வீரனே, வீராங்கனே, இன்றைக்கு நம்முடைய நாட்டின் நிலை என்ன? 18ஆம் நூற்றாண்டில் இங்கிலாந்து தேசத்தில் இருந்த நிலையை விட 100 மடங்கு பாழ்பட்டு கிடக்கிறது தேவ பிள்ளையே. அல்லேலூயா, அல்லேலூயா. 100 மடங்கு என்ன, 1000 மடங்கு பாழ்பட்டு கிடக்கிறது தேவ பிள்ளையே. தேசமெங்கும் பாலியல் பலாத்காரங்கள், மது விருந்துகள். எப்படி இப்ப விருந்து, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, எப்படி விருந்து பண்றாங்களா? மது விருந்துகள், மதுக்கடைகளின் திரட்சி. அருமையான தேவ பிள்ளை, போதை பொருட்களுடைய நடமாட்டம், ஆன்லைன் சூதாட்டங்கள், வழிப்பறிகள், பலாத்காரங்கள், கன்னியரின் கருமுட்டை வியாபாரம். அல்லேலூயா. குடும்பமாக தற்கொலை செய்து கொள்கிற நிகழ்ச்சிகள், எங்கும் எல்லாவற்றிலும் லஞ்சம். அருமையானவர்களே, ஆதாயத்திற்கான ஆன்மீகம், அப்படியே மத தீவிரவாதம். எங்க அருமையான தேவ பிள்ளையே, நீயும் நானும் அப்படியே நேர்முழங்காலிலே நின்று என் ஆண்டவரே, இந்த தேசத்திலே ஒரு எழுப்புதலை அக்கினியை போட மாட்டீரோ என்று கதறி கண்ணீர் வடித்து ஜெபிக்கிறோமே. இந்த நாட்டிலே, இந்த நாட்டிலே, இந்த நாட்டிலே அருமையான தேவ பிள்ளையே, ஓ 18ஆம் நூற்றாண்டின் ஆரம்ப நாட்களில் இருந்த சீரழிந்த இங்கிலாந்தின் நிலையை விட 1000 மடங்கு அதிகமான ஆமென் பாழடிப்புகள் இந்த நாட்களிலே இந்த தேசத்திலே இருந்து கொண்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இவைகளுக்கு மத்தியிலே எழுப்புதல் கூடுகைகளும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது அருமையானவர்களே. ஆனால் எழுப்புதலைத்தான் காண முடியவில்லை. காரணம், ஆமென், ஓ எழுப்புதல் உருவாக வேண்டுமேயானால் தேவனால் அனுப்பப்பட்ட யோவான் ஸ்நாபகனும் ஜான் வெஸ்லிகளும் எழும்பியாக வேண்டும். அப்படிப்பட்ட தேவ மனிதர்கள் எழும்பாத வரையில் இந்த தேசத்திலே இன்னும் 100 ஆண்டுகள் போனாலும் அருமையான தேவ பிள்ளைகளே, ஓ கூடுகைகளை கூட்டி வைத்து அவே உற்சாகப்படுத்தி மகிழ பண்ணி அப்படி ஆர்ப்பரிக்க வைத்து, ஓ இதுதான் எழுப்புதல் என்று முத்திரை குத்தி அனுப்புகிற சூழ்நிலைதான் இந்த தேசத்திலே இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த நிலை மாற வேண்டுமே ஆனால் நிச்சயம் நிச்சயம் என் ஆண்டவர் இந்த தேசத்திலே ஜான் வெஸ்லிகளை, யோவான் ஸ்நாபகர்களை ஆண்டவர் எழுப்பித்தான் ஆக வேண்டும். தேவ பிள்ளைகளே, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆம், விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினால் வரும். தேவ பிள்ளையே, இந்த தேசத்திலே ஒரு எழுப்புதலின் அக்கினி ஆமென் விழுந்தாக வேண்டும். அதற்காக என் ஆண்டவர் ஜான் வெஸ்லிகளை அப்படியே ஆமென் யோவான் ஸ்நாபகர்களை என் ஆண்டவர் இந்த தேசத்திலே எழுப்பியாக வேண்டும். ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, மகிமையான கர்த்தாவே, நன்றியோடு துதிக்கிறேன். இன்றைக்கு ஆண்டவரே தேவரே, இந்த வார்த்தைகள் வாயிலாக உம்முடைய பிள்ளைகளோடு ஆண்டவரே அடிமையை பேச வைத்தீரே. இதன் உள்ளே என் ஆண்டவரே உம்முடைய நோக்கம் என்ன அடிமைக்கு புரியவில்லை ஆண்டவரே. என் தேவாதி தேவரே, இந்த நாட்களிலே இந்த தேசத்திலே ஒரு எழுப்புதல் உருவாக வேண்டும் என்று நாங்கள் தாகத்தோடு இருக்கிறோம், பாரத்தோடு இருக்கிறோம், ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம், நேர்முழங்காலிலே நின்று கதறிக் கொண்டிருக்கிறோம். ஆனாலும் ஆண்டவரே எழுப்புதல் வரவில்லை. கூடுகைகளிலே எதிர்பார்க்கிறோம், வரவில்லை. ஜனங்கள் ஆர்ப்பரிக்கிறார்கள், அகமகிழ்கிறார்கள், அல்லேலூயா சொல்கிறார்கள். ஆனால் ஆண்டவரே மேகோ மைதானத்தோடு அந்த உற்சாகம் நின்று போகிறது. வீடு வருவதற்குள்ளே ஆண்டவரே அந்த ஆவி அணைந்து போகிறது. காரணம் என் ஆண்டவரே, உணர்வடைய வேண்டிய விதத்திலே ஜனங்கள் உணர்வடைய தகுந்த பிரசங்கங்கள் இல்லை. ஆண்டவரே தேவரே, தேவருடைய வார்த்தைகளை சரியாக பகிர்ந்து கொடுத்து ஜனங்களுடைய இருதயங்களை உடைக்கின்ற, உணர்வுகளை அசைக்கின்ற, வாழ்க்கையை ஆண்டவரே தேவரே மாற்றுகின்ற தேவ மனிதர்கள் ஆண்டவரே எழும்பட்டும், எழும்பட்டும். என் ஆண்டவர் எழுப்பும் ஆண்டவரே. இந்த நாட்களிலே ஆண்டவரே தேவரே, எங்களுடைய தேசம் ஆமென் எழுப்புதல் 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 என்று பாழ்பட்டு போகிறது ஆண்டவரே. ஜனங்களுடைய வாழ்க்கையிலே எந்த வித்தியாசமும் இல்லை. குடிகாரன் குடித்துக் கொண்டே இருக்கிறான், வேசிக்கள்ளன் வேசித்தனம் பண்ணிக்கொண்டே இருக்கிறான், கொள்ளை லாபம் பண்ணுகிறவன் கொள்ளை லாபம் பண்ணிக்கொண்டே இருக்கிறான். என் ஆண்டவரே அநியாயமும் அக்கிரமமும் ஆண்டவரை தலைவிரித்தாடிக் கொண்டிருக்கிறது. அப்படியே ஆண்டவரே தேவரே அப்பா பிதாவே ஆன்மீகம் ஆண்டவரே விலை பொருளாக ஆண்டவரே மாறிக்கொண்டிருக்கிறது. தேவரே மத தீவிரவாதங்கள் ஆண்டவரே தேவரே தேசமெங்கும் என் ஆண்டவரே இந்த சூழ்நிலை இந்த தேசத்தை விட்டு அப்புறப்பட்டு போக நீர் ஜான் வெஸ்லிகளை எழுப்பு, நீ ஆண்டவரே யோவான் ஸ்நாபகர்களை எழுப்பும். தேசம் இயேசுவை அறியட்டும், ஜனங்கள் உணர்வடையட்டும், பாவ அறிக்கை செய்யட்டும், கர்த்தர் மகிமைப்படும். என் ஆண்டவருடைய கரத்திலே இந்த விண்ணப்பத்தை வைக்கிறோம். எங்களுடைய தேசம் ஒரு நாளும் ஆண்டவரே தேவரே அப்பா பிதாவே இயேசுவே இந்த சூழ்நிலைக்குள்ளே நீடித்து கொண்டு போகக்கூடாது. கர்த்தர் மகிமைப்படும். சகல துதியும் கனமும் மகிமை எல்லாம் நீர் எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே இந்த செய்தியை ஆண்டவர் அடிமைக்கு தந்தார். எத்தனையோ முறை ஆண்டவரை வேண்டாம் என்று நான் ஆண்டவர் சன்னிதானத்திலே மறுத்த போதும் ஆண்டவர் சில வசனங்களை எனக்கு காட்டி இதை வைத்து பேசு மகனே என்று கூறினார். ஆக நான் பேசியிருக்கிறேன். பலருக்கும் இது ஆமென் கடினமான வார்த்தைகளாக இருந்திருக்கலாம். ஓ, இந்த சகோதரர் எப்படியாக கூறுகிறானே, இல்லை நான் அல்ல, ஆண்டவர் ஆமென் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் ஆமென் தேசத்திலே கிரியை செய்ய போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.